Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கிர்ணி பழம் ஜூஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். இது வந்து வெயிலுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கிர்ணி பழம் ஜூஸ் போட போகிறோம். இப்போ கிர்ணி பழம் ஜூஸ்க்கு 2 கிர்ணி பழம் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தோல் சீவிடலாம் இப்படி. இந்த மாதிரி தோல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கரண்டியில் எடுத்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி கத்தியில் தோல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், சூப்பராக எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த வெயிலுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. கிர்ணி பழம் போட்டுக்கோங்க. ஒரு 3 கரண்டி சர்க்கரை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நன்னாரி சர்பத் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லா 2 கரண்டி ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். பால் வந்து ஒரு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி கொஞ்சம் கிர்ணி பழம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஜூஸ் அடிச்சுட்டு வந்தாச்சு. சூப்பராக இருக்குது. நன்னாரி சர்பத் போட்டு கிர்ணி பழம் போட்டு அடித்தது. இப்போ நம்ம மிக்சிலேருந்து கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். சூப்பராக டேஸ்டியான கிர்ணி பழம் ஜூஸு ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வெயில் காலத்துக்கு குடிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
ஜூஸ் அரைச்சோன்னே இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ண கிர்ணி பழத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் மேலே போட்டுக்கோங்க. இது அப்படியே கடிச்சு சாப்பிட்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஐஸ் கட்டி ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா மிக்சியில் கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். இதே மாதிரி இந்த வெயிலுக்கு நீங்களும் குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.